Hello friends, welcome to Spice and Sparkle. யூஸ்வலாக சண்டே எப்பயும் காலையில் பஞ்சு மாதிரி idli, chicken gravy, mutton gravy, chicken fry, mutton fry அப்படின்னு தாங்க ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த புரட்டாசி ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாலே அப்படியே எல்லாம் தலைகீழ மாறிடும். புரட்டாசியே போர் அடித்து போயிடும். எப்படா இந்த மாதம் முடியும்னு இருக்குங்க. அப்படி போர் அடிக்கிற இந்த மாதத்தை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறதுக்கான ரெசிபியை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். சைவ ஈரல் கிரேவி வித் ஈரல் ஃப்ரை. எக்ஸாக்டாக 100% மேட்சிங் இல்லைனாலும் ஒரு 90% பர்ஃபெக்டாக இருக்குங்க. வாங்க நம்ம அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சைவ ஈரலுக்கு நான் வந்து ஒரு 1/4 கிலோ பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அந்த பாசிப்பருப்பை முந்தின நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிடணும். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம்னாவது அது ஊறணும். முளைப்பு கட்டினதுக்கப்புறம் செஞ்சோம்னா அது உடம்புக்கு இன்னும் ஹெல்த்தியும் கூட. நமக்கு டைம் இல்லைன்னா ஓகே, ஊறினா மட்டும் போதும். ஊற வச்சு அந்த பாசிப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கொஞ்சம் இஞ்சி, ஒரு 4 பச்சை மிளகா, தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு, எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணியை ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த பச்சை பயிருங்க உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்படியே தாளித்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
ஓகே, மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம ஒரு இட்லி தட்டில் எண்ணெயை தடவிட்டு அதில் வந்து நம்ம இட்லி ஊற்றுற மாதிரியே ஊற்றிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு அந்த இட்லியை உங்களுக்கு எப்படி பீஸ் போடணுமோ அந்த மாதிரி நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க. நான் இங்கே எக்ஸாக்டாக லிவர் மாதிரி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து கழுவி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வணங்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வணங்கிடும் வெங்காயம். அதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பு. எதுக்குன்னா அப்போ தான் வந்து நம்ம கிரேவி கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், அது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பிடி அரிசி. அரிசி வந்து குழம்பு வந்து நம்ம கொஞ்சம் திக்காக கிடைக்கிறதுக்காக தான். அதுவும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை நல்லா வணங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அதே கடாயில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், அப்புறம் பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க.
வணக்கிட்டு அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, அப்புறம் உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். வணங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துப்போம். அப்படியே இந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் இருக்கிறதையும் வேஸ்ட் பண்ணாமல் இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி விட்டுட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு. அது நல்லா கொதித்து நல்லா திக்காகட்டும். திக்கு ஆனதுக்கப்புறம் எந்த ஸ்டேஜில் உங்களுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஈரல் துண்டில் பாதியை நம்ம கிரேவிக்கு ஆட் பண்ணிக்கலாம். மீதியை நம்ம ஃப்ரைக்கு எடுத்து வச்சுக்கலாம். சேர்த்துட்டு டேஸ்ட் பாருங்கள். எல்லாம் ஓகே அப்படின்னா, திக்னஸ் போதும் அப்படின்னா கொஞ்சம் கை நிறைய கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்மளோட ஈரல் ஃப்ரை எப்படின்னு பார்க்கலாம். அந்த ஈரல் ஃப்ரைக்கு நான் ஒரு இரும்பு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கலந்தது போட்டுட்டு எல்லாமே நல்லா செவக்க வறுத்துக்கணும். இந்த மாதிரி ஃப்ரைலாம் இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். உடம்புக்கும் அது ரொம்ப நல்லது. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் நல்லா வணக்கிக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம ஏன் வெங்காயத்துலேயே வந்து அந்த வரமிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்குறோன்னா, இல்லைன்னா வந்து நம்மளோட அந்த வறுவலில் அந்த வெங்காயத்தினுடைய ஸ்வீட்னஸ் வந்து ஏறிக்கும். அதனால் வெங்காயம் வணங்கும் போதே ஒரு ஸ்பூன் அந்த வரமிளகாத்தூள் என்னென்ன காரத்துக்கு ஆட் பண்ணுறோமோ அதெல்லாம் சேர்த்திட்டோன்னா அந்த இனிப்பு சுவை வந்து குறைஞ்சிடும். அப்புறம் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை எல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். இப்போது அந்த மீதி இருக்க அந்த பீசஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்திட்டு எல்லா பக்கமும் அந்த மசாலா போகிற அளவுக்கு நல்லா அடியிலேருந்து எடுத்து எடுத்து விட்டு பெரட்டுங்க. பெரட்டிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி
அதையும் அதிலேயே போட்டு நல்லா பெரட்டுங்க. அந்த எசன்ஸ் வந்து இதுக்குள்ளே இறங்குறதுக்கு சும்மா கொஞ்சம் போல் தண்ணி கொஞ்சம் தெளித்து மட்டும் விட்டால் போதும். தெளிச்சுட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அப்புறம் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்போ தான் அங்கங்கே கொஞ்சம் காரம் காரமாக இருக்கும்.
அடி பிடிக்கும். அடி பிடிச்சதுன்னா அப்படியே அதுக்குள்ளே எடுத்து அதோடய கலந்து விடுங்க. அந்த அடி பிடிக்கிறது தாங்க இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் இதை இன்னும் கொஞ்சம் ஸ்பைசியாக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளுங்க. அப்போ தாங்க அது ஒரிஜினல் லிவர் ஃப்ரைக்கு ஈக்குவலாக வரும். சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் அந்த இது போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு அப்புறம் இறக்க போகும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க நம்மளோட வெஜ் லிவர் ஃப்ரை.
நம்ம வெஜ்ஜு லிவர் ஃப்ரையும் லிவர் கிரேவியும் அழகாக தயாராகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே அசல் ஈரல் பீஸ் மாதிரியே இருக்குது. கிரேவியும் நல்லா திக்காக நம்ம கெட்டி குழம்பு வைப்போம்ல அதே மாதிரி அதே டேஸ்ட்டில். இதுக்கு ஒரு 4 இட்லி பஞ்சு மாதிரி சாஃப்டாக எடுத்து அப்படியே வறுவலை உள்ளுக்குள்ளே வச்சு அப்படியே குழம்புல டிப் பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அப்படி இருக்குங்க, பயங்கரமாக இருக்கும். எக்ஸாக்டாக மட்டன் லிவர் மாதிரி இல்லைனாலும் ஒரு 90% அதோட மேட்ச் ஆகுங்க. நம்ம மென்று முழுங்கும் போது தான் இதை பச்சை பயிர்னே கண்டுபிடிக்க முடியும், அந்த அளவுக்கு இருக்கும்.
இப்படி சாப்பிட்டா அப்புறம் எப்படிங்க இந்த புரட்டாசி நம்மளுக்கு போர் அடிக்கும்.
நீங்களும் இந்த வீக்கெண்டுக்கு இந்த லிவர் ஃப்ரையும் லிவர் கிரேவியும் இட்லியோட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.